ஒரு திருவிழா இறுதி வரும்போது எப்படி ஒரு சினிமா படம் வந்து இறுதி வரும்போது அது முடிவு கிடைக்கும், அதுபோல் இறுதியாக என்னை பேச அழைத்ததற்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு, ஒரு விழா நடைபெறுகிறது என்றால் அந்த விழாவை நினச்சி பார். காலையில் ஆரம்பித்த விழா இன்றைக்கி இப்போது 2.15 மணி ஆகி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர் வந்து அவருடைய 7 புத்தகங்கள் வெளியிட்டார் என்பதை தாண்டி இங்கே இருக்கும் அத்தனை பேர்த்திற்கும் மரியாதையும் அன்பு செலுத்தினாரே, அதற்காக முதற்கண் அவருக்கு நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு 21ஆம் தேதி அவருடைய பிறந்தநாள் விழா. உண்மையாகவே இன்றைக்கி பிறந்தநாள் விழா கொண்டாடியது போல பெருமகிழ்வு. அற்புதமாக அன்புக்குரிய மகாகவி ஒரு பதிவிட்டார். இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் நங்கூரமாக கவிஞர் க. அம்சப்பிரியா விளங்குகிறார் என்றால் அது நிதர்சனம்தான். ஏன் அதை பதிவிடுகிறேன் என்றால், என்னுடைய பயணம் 2012 படிகள் அறக்கட்டளை என்று உருவாக்கப்பட்டது. அந்த படிகள் என்ற அறக்கட்டளை உருவாக்கி முழுவதும் கல்வி விழிப்புணர்வுக்காக என்னால் முடிந்த உதவிகள், ஒரு மாணவன் கல்லூரியில் சேர்வதற்கு என்ன செய்வது, அவர்களுக்கு என்னென்ன வழிகாட்டல் செய்யணும், முடிந்தளவு அத்தனையும் செய்தோம். 2022 10 ஆண்டுகள் முடிந்த பின்பு படிகள் படிப்பகம் ஒன்று சிறார் நூலகத்தை ஆரம்பித்தோம். ஏன் சிறார் நூலகத்தை ஆரம்பித்தேன் என்றால், ஒரு ஏழை குடும்பம் வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால் வெறும் 20 வருஷம் போதும். சரியாக அவன் படித்து விட்டால் நிச்சயமாக அவன் வளர்ச்சி அடைந்து விடுவான். அதற்காகத்தான் அந்த சிறார் நூலகத்தை உருவாக்கினேன். அதற்கும் நங்கூரமாக இருந்தது க. அம்சப்பிரியா அவர்கள்தான். அதை நான் அங்கே ஒரு ஸ்லம் ஏரியாவில் உருவாக்க, நான் பணியாற்றக்கூடிய பள்ளியிலே உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் 2023 ஒரு விஆர்டி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலே இந்த ரொட்டேஷன் முறையில் புத்தகம் கொடுப்பதற்காக படிகள் படிப்போம் அங்கே உருவாக்கப்பட்டது. இன்றைய தினம் ஒரு சிறந்த சமூகம் சார்ந்த புத்தகங்கள் வெளியிட வேண்டும். ஒரு இந்த நகரச் செயலாளர், கம்யூனிஸ்ட் சார்ந்த நகரச் செயலாளர் மகாலிங்கம்னு சொன்னார். எத்தனையோ பேருக்கு வந்து புத்தகம் நிறைய எழுதுவாக, புத்தகம் போடுவதற்கு வழி இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் இந்த பதிப்பகம் அதை செய்யும் என்று சொன்னார். அதுபோல் ஐயாவிற்கு எத்தனையோ சூழல் இருந்தாலும் என்னுடைய பங்காக இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த படிகள் பதிப்பகத்தின் மூலம் சொற்கொடை என்ற ஒரு நூலை வெளியிட்டேன். இது அடித்தளம்தான். இன்னும் சமூகம் சார்ந்த எத்தனையோ புத்தகங்கள் வெளியிட வேண்டும். அதற்கும் க. அம்சப்பிரியா அவர்கள் நங்கூரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கி நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியாக ஒரு குறுக்கீடு. ஏற்கனவே பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் ஒரு கப்பலாக இருந்தால் அம்சப்பிரியா அந்த கப்பலுக்கு ஒரு நங்கூரம் என்று சிற்பி ஐயா சொல்லிவிட்டு போனதை புன்னகை ஜெயக்குமாரும் அதை இங்கு வழிமொழிந்திருக்கிறார். அதில் ஒரு சின்ன மாற்றத்தை நாம் செய்து கொள்ளலாம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் கப்பல் என்றால், நங்கூரம் என்பது போய்க் கொண்டிருக்கக்கூடிய கப்பலை தடுத்து நிறுத்தக்கூடிய பிரேக். அம்சப்பிரியா ஒருபோதும் பிரேக் அல்ல, அவன் பாய்மரம். எனவே பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் என்பது, அம்சப்பிரியா என்பது நங்கூரம் அல்ல, அவன் ஒரு பாய்மரம் என்பதாக கொஞ்சம் மாத்திக்கங்க, நங்கூரம் இல்லை பாய்மரம் என்பதாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.